Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
இலவசங்களை தேசிய அளவில் எதிர்க்கும் மத்திய பாஜக அரசு தற்போது மத்திய பட்ஜெட்டில் இலவசங்களை வாரி வழங்கியுள்ளது விமர்சனத்திற்குள்ளாகியுள்ளது. முக்கியமாக பெண்கள், இளைஞர்களை கவரும் வகையில் இலவசங்களை அள்ளி தெளித்துள்ளது பாஜக. இலவசங்களை கிண்டல் செய்த அதே பாஜக தான் மத்தியில் மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில் தற்போது எதிர்க்கட்சிகளின் ஸ்டைலான இலவசம் பக்கம் திரும்பி இருப்பதாக விமர்சிக்கப்படுகிறது. பல அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதிகளாக இலவசங்கள் வழங்குவதை பாஜக தலைவர்கள் பலர் தீவிரமாக எதிர்த்து வருகின்றனர். இலவசம் மூலம் மக்கள் பல அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து கொண்ட நிலையிலும் கூட பாஜக இதனை கடுமையாக எதிர்த்து வருகிறது. அரசியல் கட்சிகள் இலவசங்களை தேர்தல் வாக்குறுதிகளை வழங்கக்கூடாது, இலவசங்களை வழங்கும் கட்சிகளின் உரிமைகளை ரத்து செய்ய வேண்டும் என்று பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் அஸ்வினி குமார் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு கூட தொடுத்தார். இந்த வழக்கில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மனு தாக்கல் செய்த திமுக ரிட் மனு மூலம் தங்களையும் மனுதாரராக சேர்த்துக் கொண்டது. இலவசங்கள் காரணமாக மக்களின் அடிப்படை பொருளாதாரம் உயரும் என்றும் குறிப்பிட்டது. இதற்கு பொருளாதார ரீதியாக சான்றுகள் உள்ளன என்று திமுக தரப்பு இந்த வழக்கில் வாதம் வைத்து வருகிறது. அதே சமயம் இலவசங்களை வாக்குறுதிகளாக கொடுப்பதை பாஜகவினர் பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். இலவசங்கள் காரணமாக ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகள் வெற்றி பெறும் நிலையில்தான் பாஜக இந்த வழக்கை தொடுத்துள்ளது. இலவசங்களை தேசிய அளவில் எதிர்க்கும் மத்திய பாஜக அரசு தற்போது மத்திய பட்ஜெட்டில் இலவசங்களை வாரி வழங்கியுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2024 பட்ஜெட்டில் வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, நடுத்தர மக்களின் நலன், சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மீது அதிக கவனம் செலுத்தப்படும் என்று குறிப்பிட்டு பேசினார். உள்நாட்டு கல்வி நிறுவனங்களில் உயர்கல்விக்காக ரூபாய் 10 லட்சம் வரை கடனுதவிக்கான நிதியை அரசு மூலம் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அரசின் முன்னெடுப்பால் அடுத்த 2 ஆண்டுகளில் 1 கோடி விவசாயிகள் இயற்கை விவசாயத்தில் ஈடுபடுவார்கள். வேளாண் மற்றும் அது சார்ந்த துறைகளுக்கு 1.52 லட்சம் கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டு பேசினார். 5 ஆண்டுகளில் 4.1 கோடி இளைஞர்களுக்கான பிரதமரின் 5 அம்ச திட்ட அமலாக்கத்திற்கு ரூபாய் 2 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டு பேசினார். 80 கோடி மக்களுக்கு இலவச தானியம் வழங்கும் PM Garib அன்ன யோஜனா திட்டம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். 2024 பட்ஜெட்டில் வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, நடுத்தர மக்களின் நலன், சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மீது கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தொழில் உற்பத்தி துறையில் முதல் முறையாக பணிக்கு சேரும் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி சந்தாவை அரசே செலுத்தும் அனைத்து துறைகளிலும் கூடுதலாக பணிக்கு அமர்த்தப்படும் தொழிலாளர்களுக்கு வைப்பு நிதி சந்தாவில் ரூபாய் 3000 அரசு செலுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மகளிர் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு ரூபாய் 3 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. முத்ரா கடன் உதவி திட்டத்தில் கடன் தொகை ரூபாய் 20 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஊரக வளர்ச்சிக்கு ரூபாய் 2.66 லட்சம் கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. உள்நாட்டு கல்வி நிறுவனங்களில் உயர்கல்விக்காக ரூபாய் 10 லட்சம் வரை கடனுதவியை அரசு வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி பல இலவசங்கள், சமூக நீதி திட்டங்களை பாஜக வாரி வழங்கியுள்ளதாக அதன் மீது தற்போது விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.